தமிழ் படங்களை இங்க மறந்து வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தமிழ் படங்களை போல லுங்கிய கட்டிக்கிட்டு ஆனா வரலட, ஆனா வரலட.
ஆட்டலில் சிறந்த ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும். Full stop.
Tamil படங்களை போல குனிஞ்சுக்கிட்டு கபாலிடா, குனிஞ்சுக்கிட்டு கபாலிடா.
ஐ செலக்டா சார்?
டேய் கபாலிடான்னு லுங்கிய கட்டிக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டு படங்களை போல நம்பியார் மாதிரி லுங்கிய கட்டிக்கிட்டு டேய் கபாலிடா.
நம்பியார் மாதிரி லுங்கிய கட்டிக்கிட்டா?
Bloody Bhaskar, where is the Kaushik?
மச்சான், என்ன மச்சான்?
That of cheating man மச்சான்.
ஐயோ தெரியல.
தமிழ் படங்களை இங்க மறந்து வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலி.
தமிழ் படங்களை போல இங்க மறு வச்சுட்டு லும்மு கட்டிட்டு லும்மு கட்டிட்டு
எப்படி இருக்கு? அடடா, மாப்பிள மாதிரி இருக்கடா.
நீ அந்த கபாலி நினைச்சியாடா? கபாலிடா. ரொம்ப கஷ்டமாகி, ரொம்ப கஷ்டமாகி.
கடவுளே.
தம்பி புஷ்பாவை கண் கலங்காம பார்த்து
என்னடா
தமிழ் படங்களை போல லுங்கு கட்டிக்கிட்டு நான் நம்பியாரு, நான் நம்பியாரு அந்த கபாலியை நினைச்சியாடா? ஏய் நம்பியாரு, ஏய் நம்பியாரு.
ஏன்டா வரவன் எப்படி இருக்கீங்க?
ஓ காட்.
கபாலி ஏய், கபாலி ஏய்.
ஆளை பார்த்தல கரடிக்கு கடைசி புள்ள மாதிரி இருக்கியா?
தமிழ் படங்களை இங்க மறந்து வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலி.
இப்ப சொல்லணுமா?
அப்ப நாளைக்கு சொல்றீங்களா?
சரி, இப்ப சொல்றேன், இப்ப சொல்றேன்.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
தமிழ் படங்கள்ல மறு வச்சுக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு ஏய் கபாலி, ஏய் கபாலி எல்லாம் சொல்லும் போது ஒரு இதாத்தான் இருக்குது.
இந்த கௌரவத்தை விலைக்கு வாங்க முடியாது, ஏன்னா நான் பூங்காவனத்துடைய பையன்.
தமிழ் படங்கள்ல மறு வச்சுக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு ஏய் கபாலின்னு கூட்டம் நீப்பானே, அந்த மாதிரி கபாலின்னு நினைச்சியாடா? கபாலிடா, கபாலிடா. நம்பியாரு கூப்பிட்டோன்னு கூப்பிட்டோன்னு எம்ஜிஆர் நம்பியாரா?
ஒரு சின்ன கீழே கூட விழாம முழுசா இருக்கும்னா அதுக்கு முக்கிய காரணம் நீங்க தான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.